ஒரு குர்ஆன் ஆயத்தை ஓதினார்கள். வஅன்ன ஹாதா சிராத்தி முஸ்தகீமா ஃபத்தபிஊஹு வலா தத்தபிஉ சுபுல் ஃபதஃபர்ரக பிகும் அன் சபீலி. இதுதான் எனது நேரான பாதையாகும், இதனையே பின்பற்றுங்கள், ஏனைய பாதைகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள், நீங்கள் வழி தவறி சென்று விடுவீர்கள். மதிப்புக்குரிய சகோதரர்களே, அனாவசியமான குழப்பங்களை நோக்கி செல்ல வேண்டிய எந்த தேவையும் இல்லை. அபிப்பிராய பேதமா விட்டுவிட வேண்டியது. எதுவெல்லாம் மார்க்கத்தில் முக்கியமானவையோ அவையெல்லாம் தெளிவாக முடிவாக இருக்கின்றன. பல தரிகாக்கள், பல ஜமாத்துகள், பல இயக்கங்கள், பல சிந்தனை பிரிவுகள், பல முகாம்கள், பல அணிகள் இருக்கின்றன, உண்மைதான். ஆனால் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற இந்த கலிமா கண்டிப்பாக சொல்லப்பட வேண்டும் என்பதில் கருத்து வேறுபாடு இருக்குதா? இல்லை. ஐங்காலம் தொழ வேண்டும் என்பதில் கருத்து வேறுபாடு இருக்குதா? இல்லை. ரமதானில் தான் நோன்பு பிடிக்க வேண்டும் என்பதில் கருத்து வேறுபாடு இருக்குதா? இல்லை. வசதி உள்ளவர்கள் ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்பதில் கருத்து வேறுபாடு இருக்கிறதா? இல்லை. வசதி உள்ளவர்கள் ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும் என்பதில் கருத்து வேறுபாடு இருக்கிறதா? இல்லை. சுவனம் உண்டு நரகம் உண்டு என்பதில் கருத்து வேறுபாடு இல்லை. குர்ஆன் அல்லாஹ்வுடைய கலாம் என்பதில் கருத்து வேறுபாடு இருக்கிறதா? இல்லை. நபி வழியை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் கருத்து வேறுபாடு இல்லை. இப்படி நான் சொல்லிக்கொண்டே போவேன் நூற்றுக்கணக்கான விஷயங்கள், எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. யாருடைய உள்ளங்களிலே நோய் இருக்கிறதோ அவர்கள் தான் இல்லை, இதெல்லாம் இல்லை தான் என்றாலும் உண்டு. அது என்ன உண்டு என்றால் ரமதானில் நோன்பு உண்டு, ஆனால் அதை எப்ப தொடங்குறது? இன்டர்நேஷனல் போறையா லோக்கல் போறையா? அதாவது இயல்பிலேயே முரண்பாடுகளை காணுகின்ற ஒரு பிரச்சனை. இது ஒரு மென்டல் டிசார்டர். இதுக்கு தனியான வைத்தியம் செய்யப்பட வேண்டும். அது சரி, விக்ரு செய்யத்தான் வேணும், அதுல கருத்து வேறுபாடு இல்லை. எப்படி செய்யணும் சொல்லுங்க பாப்போம். மதிப்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இது தெளிவான பாதை, வெண்மையான பாதை. எவையெல்லாம் முக்கியமானவையோ அவை தெளிவாக இருக்கின்றன. யாரும் சுபகு தொழுகைக்கு மூன்று ரக்காத் என்று சொல்வதில்லை, ரெண்டு ரக்காத். துஹருக்கு நாலு, அசருக்கு நாலு, மகரிபுக்கு மூணு, இஷாவுக்கு நாலு. ரமதான்ல தான் நோன்பு, யாரும் சொல்வதில்லை நோன்பு பிடிக்கணும் ஷவ்வால்னு சொல்லி. ஹஜ்ஜுக்கு போகணும் மக்காவுக்கு குறிப்பிட்ட இடங்களுக்கு, யாரும் சொல்றதில்லை மக்காவுக்கு இல்ல ஹஜ்ஜுக்கு போகணும் மதீனாவுக்கு இல்லாத ஜெனீவாவுக்குன்னு சொல்றதில்லை, யாரும் சொல்றதில்லை. ஆனால் சில டெக்னிக்கல் விவகாரங்கள் இருக்கும், டெக்னிக்கல் ப்ராப்ளம்ஸ், உபரியான பிரச்சனைகள், சில சில்லறை பிரச்சனைகள், சில டீட்டெயில்ஸுக்கு போகும்போது அபிப்பிராய பேதங்கள் வரும். அதில் அபிப்பிராய பேதம் வருகிறதா? உங்களுடைய கருத்து எதுவோ அதனை தாராளமாக பின்பற்றி விட்டு செல்லுங்கள். உடன்படும் விடயங்களில் ஒத்துழைப்போம், முரண்படும் விடயங்களில் விட்டுக் கொடுத்து நடந்து கொள்வோம்.
இந்த கோட்பாடு இல்லாத போது வீட்டில் கூட தெளிவான பாதை இருக்காது, குடும்ப வாழ்க்கையில் கூட வெண்மையான நிலைமை இருக்காது, குழப்பம்தான் இருக்கும். நூறு வீதம் உடன்பாட்டோடு தான் குடும்ப வாழ்க்கையை நடத்துவோம் என்று சொன்னால் ஒரு குடும்பமாக உருப்படுமா? எல்லோரும் விட்டுக் கொடுத்து சகிப்போடு சகிப்புத்தன்மையோடு இருக்கிறார்கள். அதன் காரணத்தினால் தான் குடும்பங்கள் வாழ்கின்றன. இதுதான் மார்க்கத்தை பொறுத்தவரையிலும் உண்மை.